முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனியின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி எட்டுக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கு பணமும் வெற்றியும் கோடி கணக்கில் வந்து குவிய இருக்கிறது. அதாவது சனி பகவான் வந்து நீதிமான் என்று அழைக்கப்படுவார். சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் வரைக்கும் இருப்பார். அதோடு அவ்வப்போது நட்சத்திரத்தையும் தான் மாற்றுவார். அந்த வகையில் தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். அதே சமயத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் பிப்ரவரி எட்டாம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் நுழைய இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். இந்த குரு பகவானின் நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் நுழையும் சனி பகவானால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதில் முதல் ராசியாக சனி பகவானின் ஆசியால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், கோடி கோடியாக பணத்தை குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் மேச ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்க போகிறது. பிப்ரவரி எட்டு தொடங்கியதிலிருந்து அதிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு நன்மை மட்டுமே நடக்க இருக்கிறது மேச ராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக எந்த வேலையை செய்தாலும் அதில் நல்ல வெற்றி மேல் வெற்றி வந்து மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் வைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்தும் வெற்றியை நோக்கி செல்ல இருக்கிறது. பல வழிகளிலிருந்து பணம் உங்களை தேடி வர இருக்கிறது. எப்படி வருது, எங்கிருந்து வருது அப்படின்னு உங்களுக்கே சந்தேகம் எழும் அளவிற்கு பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்த வேலைகள் அனைத்துமே பிப்ரவரி எட்டுக்கு பிறகு ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, புதிய வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது கனவு இருந்தால் தற்பொழுது அது நிறைவேறும். நீண்ட நாட்களாகவே கனவில் மட்டுமே வாழ்ந்து வந்த மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கொண்டு இருந்த அனைத்துமே ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மொத்தத்தில் வந்து சனி பகவானின் ஆசியால் வாழ்க்கை வந்து மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது.
இப்பொழுது சனி பகவான் நமக்கு எதிர்மறையான பலன்களை கொடுத்தால் நமக்கு எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிப்போமோ அதே மாதிரிதான் நமக்கு சனி பகவான் நேர்மறையான பலன்களை கொடுக்கும் பொழுது எந்த அளவிற்கு நம்ம கஷ்டத்தை அனுபவிப்போமோ அந்த அளவிற்கு எதிர்மறையாக நமக்கு நன்மை மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்கும். சனி பகவானின் பார்வை நம் மீது பட்டால், நன்மையில் பட்டால் நமக்கு மிக பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டமே காத்து கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். நடக்கும் அனைத்துமே ஒவ்வொன்றும் வந்து நன்மையாக மட்டும்தான் நடக்கும். எந்த ஒரு செயலை நம்ம தொடங்கினாலும் கூட அது வெற்றியில் மட்டும்தான் முடியும். தோல்வி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. அந்த அளவுக்கு சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சியானது நமக்கு வந்து நன்மையை வந்து சேர்க்கும். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றியை வந்து பெற இருக்கின்றனர். சமூகத்தில் வந்து மதிப்பும் மரியாதையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதாவது பல புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு பாதையாக திறக்க இருக்கிறது. சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபம் வந்து குவிய இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு உங்களுடைய சிறப்பான முயற்சி செயல்திறன் காரணமாக உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு எதுவாக நீங்க சொந்த தொழிலாக செய்தாலும் சரி, மற்றவர்களிடம் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் போன மாதம் வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களை, பலவிதமான நஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள் துலாம் ராசி அன்பர்களே. இப்பொழுது அது ஒண்ணுமே இல்லாமல் போய்விட்டது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு ஆனது தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக ஒரு இடத்திற்கு பணம் கொடுக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டு இருப்பீர்கள். பிப்ரவரி எட்டுக்கு பிறகு அதுவும் கைகூடி வர இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை விட இரட்டிப்பு மடங்கு நன்மையே வந்து ஒவ்வொன்றாக துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான் மட்டும்தான். சனி பகவானின் பார்வை உங்கள் மீது பட்டாலே போதும், நன்மைக்கு மேல் நன்மை உங்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒவ்வொன்றாக நடக்கும். இதனால் தற்பொழுது சனி நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி எட்டுக்கு பிறகு பணமானது வந்து குவிய இருக்கிறது. அப்படியே நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றையும் துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் கும்ப ராசிக்காரர்கள் பிப்ரவரி எட்டுக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு நீங்களே வந்து உங்களை கேட்டுப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றமானது தற்பொழுது கும்ப ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, வெற்றியை மட்டுமே நீங்கள் காண இருக்கிறீர்கள். தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். இதற்கெல்லாம் காரணம் உங்களுக்கு உடன் உடன் துணையாக இருப்பவர் சனி பகவான். நீண்ட நாட்களாகவே நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த செய்ய முடியாத வேலைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்கள் ஒவ்வொன்றாக செய்ய தொடங்குவீர்கள். அப்படி அந்த வேலை செய்ய தொடங்கும் பொழுது அது உங்களுக்கு வெற்றியில் மட்டும் முடிய இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத அளவில் வந்து வருமானம் வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் தற்பொழுது அதிக அளவில் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக வேலை பளு காரணமாக குடும்பத்தினருடனும் கணவன் மனைவியுடனும் மனைவி கணவனுடனும் தேவையில்லாமல் நேரத்தை செலவிடாமல் இருந்திருப்பீர்கள். அதுவே உங்களுக்கு ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி இருக்கும். தற்பொழுது அது அனைத்தும் அனைத்தும் நீங்கி இருக்கிறது. அப்படி நீங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியான சூழலானது அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இதுவரைக்கும் தொழிலில் சொந்த தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி லாபம் அதிகரித்து உங்களுடைய முன்னேற்றம் வந்து அடுத்த படிக்கு உங்களை எடுத்து செல்ல இருக்கிறது. கும்பராசி அன்பர்களை, பலவிதமான கஷ்டங்கள், சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபமே இல்லாமல் தினமும் இரவு தூக்கம் கூட இல்லாமல் பலவிதமான கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். அதாவது பிப்ரவரி எட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் கும்பராசி அன்பர்களை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஒரே ஒரு திருப்பம் நடக்க இருக்கிறது. அந்த திருப்பம் காரணமாக உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாறி இருக்கிறது. முக்கியமாக சனியின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி எட்டுக்கு பிறகு மூன்று முக்கிய ராசிக்காரர்களுக்கு பணமழையும் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய இருக்கிறது. அப்படி குவியும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மை உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடைபெறும். அந்த நன்மை காரணமாக உங்களது குடும்பமே வந்து மகிழ்ச்சி, ஆழ்ந்த மகிழ்ச்சிக்கு செல்லக்கூடும். இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான். சனி பகவான் உங்களை வந்து மிகப்பெரிய அளவிற்கு எடுத்து செல்ல இருக்கிறார். இதனால் நீங்கள் வந்து பிப்ரவரி எட்டுக்கு பிறகு வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்க உள்ளீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.